السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين، أما بعد، فقد قال الله تعالى في محكمة التنزيل والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ويل للمطففين الذين إذا اكتالوا على الناس يستوفون. صدق الله العليم. وقال رسول الله صلى الله عليه وسلم: التاجر الصدوق الأمين مع النبيين والصديقين والشهداء. وقال أيضا: إن الربا وإن كثر وأقل فإن عاقبته فأقل. صدق رسول النبي الكريم. அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்தவர்களே, இன்றைய காலகட்டத்தில் ஒரு வியாபாரம் என்று சொன்னால் வியாபாரமா மக்களிடத்தில் இந்த வியாபாரத்தை வந்து சொன்னால் இந்த வியாபாரம்னாலே மோசடி செய்கிறாங்க. ஏனென்று சொன்னால் அது ஒரு கடைக்கு போய் ஒரு அரை கிலோ ஒரு அரை கிலோ தக்காளி வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து கடைக்கு போய் ஒரு அரை கிலோ தக்காளி வாங்குறீங்க. தக்காளியில் வந்து வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து எடை போட்டு பார்க்குறீங்க. எடை போட்டால் ஐநூறு கிராம் இருக்க தக்காளியில் நானூறு கிராம் இருக்குது. ஏன்னு சொன்னால் அந்த கடைக்காரன் உங்களை மோசடி செஞ்சுட்டான், நீங்கள் ஏமாந்துட்டீங்க. இதைத்தான் மோசடி என்று சொல்கிறாங்க. இதை அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், வயலுல்லில் முத்தஃபிஃபீன், அளவில் மோசடி செய்யும் அனைவரும் கேடுதான், அதாவது வயல் என்று நரகம் தான் அப்படின்னுக்கிறான். அல்லதீன அவர் எப்படிப்பட்டவங்க என்றால் இதகத்தால் எஸ்தோஃபூன், மக்களிடத்திலே அதிகமாக வாங்கி நம்மளுக்கு மோசடி செய்வார்கள். அதாவது அவங்க எப்படிப்பட்டவர்கள் என்றால் நம்மகிட்ட அதிகமாக வாங்கிக்குவாங்க காசை, அவங்க வந்து அந்த அளவில் மோசடி செய்வாங்க. அவங்கள தான் அவங்களுக்கு வந்து வயல் என்ற ஒரு நரகம் இருக்குது அல்லாஹ் சொல்கிறான். இது அல்லாஹ் சொல்கிற வரைக்கும் வச்சுக்கிட்டாங்க என்றால் அது எவ்வளோ ஒரு வேதனையான உள்ளதுன்னு இதை யோசிச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு ஒரு சம்பவம் சொல்லுவாங்க, இது நம்ம தெரிஞ்சது தான். உமர் ரலியல்லாஹு காலகட்டத்தில் உமர் ரலியல்லாஹு அவங்க அவங்களோட மார்க்கெட், அவங்களோட சந்தைன்னு வச்சுக்கோங்க. அவங்களோட மார்க்கெட்டில் வந்து ஒரு காவலாளி நியமிச்சிருப்பாங்க, பார்த்துக்கிற மாதிரி செக்யூரிட்டி மாதிரி ஒரு காவலாளி நியமிச்சிருப்பாங்க சந்தையை பார்த்துக்கிற மாதிரி. அவங்க வந்து ஒரு பெண்மணி. அந்த மார்க்கெட்டில் வந்து ஒருத்தவங்க வந்து பாலில் வந்து தண்ணி கலந்து விற்றுட்டு இருப்பார். அவரை வந்து அந்த பெண்மணி பார்த்துட்டாங்க ஒரு நாள். பார்த்துட்டு, என்னப்பா நீ பாலில் தண்ணி கலந்து விற்றுட்டு இருக்க, இப்படிலாம் விற்கக்கூடாது அப்படின்னு அமீருல் முஃமினீன்கிட்ட போகிறாங்க. அமீருல் முஃமினே, இவர் வந்து பாலில் தண்ணி கலந்து விற்றுட்டு இருக்காரு, இவர் என்னென்னு விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அமீருல் முஃமினை கூப்பிட்டு வராங்க. உமர் ரலியல்லாஹு வந்து சொல்கிறாங்க, இவருக்கு நீங்கள் வந்து என்ன தண்டனை கொடுப்பீங்க? இப்படி அல்லாஹ் அல்லாஹ்க்கு ரசூலுல்லாஹ்க்கு மாறு செஞ்சுருக்காரு, இவருக்கு நீங்கள் என்ன தண்டனை கொடுப்பீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த அந்த பெண்மணி சொல்கிறாங்க, இவரை நான் இங்கே வியாபாரமே பண்ண விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவருக்கு அந்த உமர் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, உங்கள் உங்களோட தீர்ப்பே முடிவு, இனி இனி இனிமேல் நீ வேலை செய்யாத, இங்கே வே இங்கே வியாபாரம் பார்க்காதப்பா அப்படின்ட்டு அந்த கடைக்காரர் வந்து கடையை மூடி தாட்டி விட்டாங்க அவனை. இது ஏன்னு சொல்கிறேன்னால், இன்றைய காலகட்டத்தில் இந்த வியாபாரம் என்பது ரொம்ப ஒரு மோசடி செய்யக்கூடிய ஒரு இதாக இருக்கிறது. இது ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, அத்தாஜிரு சுதுகல் அமீனி மான் நபீன வ சித்திகீன வ சுஹதா. ஒரு உண்மையான வியாபாரி என்று சொன்னால் அவர் உண்மையான ஒரு வியாபாரி. அவர் வந்து எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், அவர் வந்து அன் ந நபிமார்களுடனும் அன் சித்திகீன்களுடனும் சுஹதாக்களுடனும் எழுப்பப்படுவார் மறுமையில். ஏன்னா அவர் ஒரு உண்மையானவராக இருந்திருக்காரு. வியாபாரத்தில் வந்து எந்த ஒரு மோசடியும் செய்யாமல், இந்த அரை கிலோ மு முக்கால் கிலோ மோசடி செய்யாமல் வந்து ரொம்ப உண்மையானவராக இருந்திருக்காரு. இதே இன்னொன்று சொல்லுவாங்க, இன்ட்ரெஸ்ட்டுன்ட்டு, அதாவது வட்டி. வட்டி எப்படி என்று சொன்னால், ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இன்ன ரிபா, நிச்சயமாக வட்டி என்பது வ இன் கசுர, அது அதிகமானால் ஃப இன்னல் ஆக்கிபத்தஹு, அதனுடைய முடிவென்பது அக்கல், குறைவாக தான் இருக்கும். இதுக்கு ஒரு விளக்கம் என்ன என்று சொன்னால், நீங்கள் வட்டி வாங்குறீங்க, ஒரு வட்டி தராருன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து நீங்கள் ஒரு பத்தாயிரரூவா வட்டி வாங்குறீங்க, அவர் உங்ககிட்ட நீங்கள் லேட்டாகி ஒரு மாதம் கழிச்சு தரேன்னு சொல்கிறீங்க. அவர் வந்து நீ உனக்கு பத்தாயிரம் கொடுத்தேன்லப்பா, உனக்கு இருபதாயிரம் எனக்கு தா அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. அவர் நம்ம ஏன் இப்படி மோசடி செய்கிறீங்க, உங்களை கஷ்டமாக்கனால தான் பத்தாயிரரூவா கேட்டோம், நீங்கள் என்ன இருபதாயிரம் தர சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம தருவோமா? கண்டிப்பாக தர மாட்டோம். ஆனால் அவருக்கு தருவேன் தருவேன்னு சொல்லுவார். ஏன்னா அவனுக்கு கொடுத்தேன்ல. அவர் வீட்டில் வந்து அசி அசிங்கப்படுத்துவார் உங்களை. எவ்வளோ எவ்வளோ ஒரு பேட் வேர்ட் பேசி அசிங்கப்படுத்தணுமோ அவ்வளோ அசிங்கப்படுத்துவார். அவர் அசிங்கப்பட்டு அந்த ஒரு இதுலேயே போய் பக்க பக்கத்து இன்னொருத்தவங்ககிட்ட கடன் வாங்குவார். ஒரு பத்தாயிரம் தாங்க நான் தந்துடுறேன்ட்டு. அப்படியே வாங்கி வாங்கி அவர் இருக்கிற கடன்லாம் கொடுத்து கொடுத்து கடன் அதிகமாகி அதிகமாகி அவர் லாஸ்ட்டில் அந்த ஒரு சூசைடில் கொண்டு போய் விட்டுரும். அவர் வந்து சூசைட் பண்ணி செத்த உடனே நினைப்பார், என்ன நம்ம இப்படி பண்ணி போட்டோமே, நம்ம குடும்பத்தையும் விட்டுட்டு நம்ம போயிட்டோமே அப்படின்னு நினைப்பார். ஏனென்று சொன்னால் இந்த இந்த காலத்தில் அந்த வியாபாரம் என்பது ரொம்ப ஒரு மோசடி செய்யக்கூடிய இடமாக இருக்கிறது. இப்படி என்று கூறி வரக்கூடிய காலகட்டத்தில் நல்லபடியாக வியாபாரம் செய்து வியாபாரத்தில் மோசடி செய்யக்கூடிய பாக்கியத்தை வழக்கமான யாருக்கும் தந்துடக்கூடாது. அதை அதை காட்டிலும் அதை நல்லதாக தரணும் என்று கேட்டவனாக என்னோட உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.